இப்போ இந்த படத்தோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம படத்தோட பிரசிடெண்ட் வந்து G20ன்னு ஒரு மாநாடு, உலகத் தலைவர்கள் மாநாடு அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த மாநாட்டில் ஒரு பயங்கர தாக்குதல் நடந்து போயிடுது. அந்த தாக்குதலில் சில தலைவர்களையும் இவங்க ஃபேமிலியையும் கடத்திட்டு போயிடுறாங்க. இதை நம்ம பிரசிடெண்ட்டு எப்படி வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்றத சொல்கிறது தான் இந்த படத்தோட ஒரு சிம்பிளான லைனு. இப்போ இந்த படத்தில் தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. படத்தில் வந்து அந்த ஒரு நாள் நைட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த தாக்குதல் நடந்ததுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படின்றத அந்த எமோஷனை கடத்தின விதமும் எல்லாமே நமக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. மெயினாக அந்த படத்தில் வந்து சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், இது எல்லாமே அற்புதமாகவே இருந்துச்சு. படத்தில் அந்த தாக்குதல் நடக்கிற சீனாக இருக்கட்டும், கிளைமேக்ஸ் ஃபைட்டாக இருக்கட்டும், அந்த அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம பிரசிடென்ட் வெளியே வருவாங்க பார்த்தீங்களா, அந்த சீனாக இருக்கட்டும், இதெல்லாம் படத்தில் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. படத்தில் அப்போ மைனஸே இல்லையான்னு கேட்டால், அந்த படத்தில் வந்துட்டு நமக்கு அந்த ஒரு மணி நேரம் 50 நிமிஷம் ஓடுது படம். இதில் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் நமக்கு என்னமோ கொஞ்சம் ஸ்லோவாக ஓராப்பில் அங்கங்கே டல் மூமெண்ட்ஸ் தெரிஞ்ச மணிக்கு தான் இருந்துச்சு. மொத்தத்தில் அந்த படம் பார்க்கலாமா வேணாம்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான படம் தான். இந்த படம் இப்போ உங்களுக்கு அமேசான் பிரைம் வீடியோவில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது.